கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் 7 நாட்களில் இயேசு வந்துவிடுவார். செப்டம்பர் 23ஆம் தேதி நிச்சயமாக இயேசு வந்துவிடுவார் என்று உலகம் முழுவதிலும் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதற்கு காரணமாக 4 முக்கிய அடையாளங்களை காரணமாக உறுதியாக கூறுகிறார்கள். அந்த 4 அடையாளங்கள் என்ன என்றும் இன்னும் 7 நாட்களில் இயேசு வந்துவிடுவாரா என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். முதலாவது சொல்லப்படுகிற மிக முக்கியமான அடையாளம் என்னவென்றால், இந்த 2025ஆம் வருஷம் செப்டம்பர் 23ஆம் தேதி யூதர்களுடைய ரோஸ் ஹசானா என்ற பண்டிகையாகிய புது வருஷ பண்டிகை ஆகும். ஆனால் மற்ற எல்லா வருஷங்களிலும் வருகிற புதிய வருஷ பிறப்பை போல் இது கிடையாதாம். இந்த வருஷம் செப்டம்பர் 23ஆம் தேதி பிறக்கிற புதிய வருஷமானது பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறபடி யூதர்களுடைய யூபிலி வருஷம், அதாவது ஜூப்ளி இயர். யூபிலி வருஷம் என்பது யூதர்களுக்கு விடுதலையின் வருஷமாகும். இது ஒவ்வொரு 50 வருஷங்களுக்கு ஒரு முறைதான் வரும். யூதர்களுடைய கால கணக்கீட்டின்படி இந்த யூபிலி வருஷம்தான் அவர்களுடைய கடைசி யூபிலி வருஷம் என்றும், இதற்கு பிறகு 50 ஆண்டுகள் கழித்து வழக்கமாக வருவது போல் இனி பூமியில் யூபிலி வருஷமே கிடையாது என்றும் கூறுகிறார்கள். லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் 50ஆம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள். அது உங்களுக்கு யூபிலி வருஷம். அதிலே உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் திரும்பி போக கடவன் என்று இஸ்ரவேல் ஜனங்களுடைய விடுதலையை குறித்து தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த யூபிலி வருஷம் செப்டம்பர் 23 வருவதாக கூறுகிறார்கள். இந்த யூபிலி வருஷம்தான் உலகத்தின் கடைசி யூபிலி வருஷம் என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், தேவனாகிய கர்த்தர் பூமியில் எல்லா சிருஷ்டிப்புகளையும் 6 நாட்களில் உருவாக்கிவிட்டு 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1000 வருஷம் என்பது தேவனுக்கு ஒரு நாள் போன்றது என்று 2 பேதுருவின் நிருபம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே 7 நாள் என்பது 7000 வருஷங்களுக்கு அடையாளம். இப்போது யூத ரபிமார்களின் துல்லிய கணக்கின்படி இந்த செப்டம்பர் 23ஆம் தேதியின்படி இப்போது 6000 வருஷங்களின் இறுதியில் இருப்பதாகவும் அடுத்து 7000வது ஆண்டு தொடங்க போவதாகவும் அந்த கடைசி 1000 வருஷம் என்பது 7ஆம் நாள் தேவன் ஓய்ந்திருந்தார் என்பதற்கு அடையாளமாக தங்கள் ராஜாவாகிய மேசியா சமாதானமாக அரசாளுகிற 1000 வருஷ அரசாட்சி நடக்கும் என்று கூறுகிறார்கள். அதாவது இந்த யூபிலி வருஷத்திற்கு பிறகு இனி யூபிலி வருஷமே வராது, கிடையாது. இந்த விடுதலையின் வருஷத்தோடு எல்லாம் முடிந்தது. இனி எப்போதுமே, அதாவது இனி எப்போதுமே 1000 வருஷங்களுக்கு நிரந்தர விடுதலைதான். எனவே மேசியா வந்துதான் தங்களுக்கு விடுதலை தருவார். இது கடைசி யூபிலி வருஷமாக இருப்பதால் மேசியா வந்து விடுவார் என்று உறுதியாக கூறுகிறார்கள். செப்டம்பர் 23, 24 தேதிகள் யூதர்களுக்கு எக்கால பண்டிகையின் நாட்கள். அதாவது அவர்கள் நம்பிக்கை என்னவென்றால், ஏதாவது ஒரு எக்கால பண்டிகை தினத்தன்றுதான் மேசியா வருவது என்பது யூதர்களுடைய நம்பிக்கை. காரணம், தங்கள் ராஜாவாகிய மேசியாவை வரவேற்பதற்கு அடையாளமாகவும் புதிய ஆரம்பத்தின் அடையாளமாகவும் தான் அவர்கள் எக்காலம் ஊதுகிறார்கள். எனவே இந்த வருஷம் கடைசி யூபிலி வருஷமாக இருப்பதால் இந்த வருஷ எக்கால பண்டிகையின் போது மேசியா வருவார் என எதிர்பார்க்கிறார்கள். சரி, செப்டம்பர் 24 அவர்களுடைய மேசியா வருவார் என்பது யூதர்களுடைய நம்பிக்கை. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஏன் இயேசு செப்டம்பர் 23 தேதி வந்துவிடுவார் என நம்புகிறார்கள் என்றால், வேத வசனங்களின்படி யூதர்கள் தங்களை அறியாமல் முதலில் அந்தி கிறிஸ்துவைத்தான் தங்கள் மேசியா என நம்பி ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி என்றால் யூதர்களுடைய கணக்கின்படி செப்டம்பர் 24 தேதி அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். ஆனால் அவன் வெளிப்படுவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும் என்று வேத வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் செப்டம்பர் 24 அந்தி கிறிஸ்து வருவானானால் அதற்கு முன்பு செப்டம்பர் 23 இயேசு வந்து விடுவார் என்று கூறுகிறார்கள். மேலும் இயேசு செப்டம்பர் 23 தேதி வருவார் என்பதற்கு இரண்டாவது அடையாளமாக காரணம் கூறுவது என்னவென்றால், வேத ஆராய்ச்சியாளர்களின் கணக்குப்படி தேவன் பூமியில் எல்லாவற்றையும் சிருஷ்டித்ததில் இருந்து இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்தது வரை 4000 வருஷங்கள் முடிந்துவிட்டது. இயேசு உயிர்த்தெழுந்ததில் இருந்து கிபி 2032 வருஷம் வரை அடுத்து 2000 வருஷம், அதாவது 6000 வருஷம் முடிகிறது.
2032 6000 வருஷம் முடிகிறது. அடுத்து 7000வது வருஷமாகிய கடைசி 1000 வருஷம் இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்துவிடும். அதாவது இயேசுவின் ரகசிய வருகை முடிந்து அடுத்து 7 வருஷங்கள் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலம் முடிந்தவுடன் இயேசுவின் பகிரங்க வருகை நடக்கும். உடனே பூமியில் 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்துவிடும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், யூதர்களும் வேத ஆராய்ச்சியாளர்களும் கணித்தது போலவே 2025 செப்டம்பர் 23 2032 செப்டம்பர் 23 வரை கணக்கிட்டால் மிக துல்லியமாக 7 வருஷங்கள் வருகிறது. 2025 செப்டம்பர் 23 இயேசுவின் ரகசிய வருகை, அடுத்து 7 வருஷங்கள் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலம், பிறகு 2032 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்துவிடும். அதாவது 6000 வருஷம் முடிந்து 7000வது அந்த 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்துவிடும் என்று கணக்கிட்டு கூறுகிறார்கள். இன்னுமாய் மூன்றாவது அடையாளம் என்னவென்றால், இந்த மாதம் செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு ஐநா சபையில் மிக உயர்மட்ட ஆலோசனை நடத்தி உலக அமைதிக்காக முக்கிய முடிவுகளை எடுக்கப் போகிறார்கள். அதாவது அந்த ஒரு வாரம் 7 நாள் ஐநா சபை கூட்டமானது மிக உயர்மட்ட கூட்டமாகும். உலக நாடுகளின் பிரதமர்கள், ஜனாதிபதிகள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் அந்தந்த நாடுகளின் மிக முக்கிய தலைவர்கள் கலந்து முடிவெடுக்க போகிற கூட்டமாகும். அது செப்டம்பர் 23 நடக்க போகிறது. உலகத்தில் இப்போது நடக்கிற சமாதானமற்ற சூழ்நிலைகளை மாற்றுவதற்காகவும் யுத்தங்கள், கலவரங்கள் போன்ற பல காரியங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் எல்லா நாட்டின் தலைவர்களும் பேசி உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட என்னென்ன செய்ய வேண்டுமோ அதற்குரிய முக்கிய முடிவை எடுக்கப் போகிறார்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சமாதானமும் சௌக்கியமும் உண்டு என்று அவர்கள் கூறும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப்போவது இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறபடி முழு உலக நாடுகளும் ஒன்று கூடி சமாதானத்திற்காக என்ன முடிவை எடுத்தாலும் அது சமாதானத்தை கொண்டு வராது, அழிவைத்தான் கொண்டு வரும் என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் ஐநா இப்படி கூடி முடிவெடுப்பது புதியதாக பெரிய அழிவையே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. காரணம், இஸ்ரேல் காசா பிரச்சனையை குறித்து அந்த ஒரு வார ஐநா கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதற்கு நிரந்தர தீர்வு கொண்டு வருவதற்காக பாலஸ்தீன தனிநாட்டை உருவாக்கி கிழக்கு ஜெருசலேமை பாலஸ்தீனியர்களுக்கு தலைநகரமாக கொடுக்க இஸ்ரேலை நிர்பந்தப்படுத்தி அதை செயல்படுத்த முயற்சிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது, சம்மதிக்காது. அதை தடுப்பதற்காக இஸ்ரேல் மிகப்பெரிய சம்பவங்களை செய்யும். ஏற்கனவே யூதர்கள் இது தங்களுக்கு நிரந்தர விடுதலையின் ஆண்டு, மேசியா வரப்போகிறார் என உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே ஐநாவின் முயற்சியை எப்படியாவது தடுப்பதற்காக ஒருவேளை அல்-அக்ஸா மசூதி மீது யூதர்கள் கை வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என பேசப்படுகிறது. அதாவது உலக நாடுகள் சமாதானத்துக்காக எடுக்கிற முயற்சி 1 தெசலோனிக்கேயர் நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி அந்த நாடுகளின் பேரழிவுக்கு காரணமாக பிரசவ வலியை போன்ற பெரும் வேதனைக்கு ஆரம்பமாக மாறும். அதாவது பெரும் யுத்தங்கள் ஏற்பட வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் போதுதான் இயேசுவின் வருகையும் இருக்கும் என்று கணிக்கப்படுவதால் செப்டம்பர் 23 ஐநாவின் முக்கிய கூட்டங்கள் ஆரம்பிக்கும் போது, வேதனை ஆரம்பிக்கும் முன்பு செப்டம்பர் 23 இயேசு வந்து விடுவார் என நம்பப்படுகிறது. மேலும் நான்காவதான அடையாளமாக கூறப்படுவது என்னவென்றால், வானத்திலும் பூமியிலும் இந்த நாட்களில் திடீர் திடீரென்று ஏற்படுகிற மாற்றங்களை குறிப்பிடுகிறார்கள். யூதர்களின் கணக்குப்படியும் வேத ஆராய்ச்சியாளர்களின் கணக்குப்படியும் செப்டம்பர் 23 இயேசு வந்து விடுவார் என்று கூறப்படுகிறபடியே வேதத்தில் இயேசுவின் வருகைக்கு முன் நடக்கக்கூடிய எல்லா அடையாளங்களும் நடந்துவிட்டது என கூறுகிறார்கள். வானத்தில் இரத்த நிலா வந்தது, கலிலேய கடல் இரத்த சிவப்பாக மாறியது. மேலும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி யூப்ரடிஸ் நதி வற்ற ஆரம்பித்தது, ஒலிவமலையில் வெடிப்புகள் ஏற்பட்டது, சிவப்பு கிடாரியை பலி செலுத்தியது. 2000 வருஷங்களாக தேவாலய மலையில் ஊதப்படாத எக்காளம் இப்போது தேவாலய மலையில் அல்-அக்ஸா மசூதி வளாகத்தில் எக்காளம் ஊதியிருப்பது, மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்கள் ஆயத்தமாய் இருப்பது மற்றும் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிற அடையாளங்களின்படி உலகம் முழுவதிலும் யுத்தங்கள், நிலநடுக்கங்கள், பஞ்சங்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பி கலவரங்கள், கொள்ளை நோய்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே செப்டம்பர் 23 இயேசு வந்து விடுவார் என்று கூறுகிறார்கள். ஆனாலும் இவையெல்லாம் துல்லியமாக கணக்கிடப்பட்டாலும் செப்டம்பர் 23 தேதியில்தான் இயேசு வருவார் என்பதை யாரும் உறுதியாக நம்பிவிடக் கூடாது. இயேசு எந்த நேரத்திலும் எந்த நாளிலும் வருவார். ஆனால் இயேசுவின் வருகை சீக்கிரத்தில் நடக்கும் என்பதுதான் உண்மை.
ஆனாலும் செப்டம்பர் 23 நிச்சயம் இயேசு வந்துவிடுவார் என்பதை யாரும் நம்பி ஏமாந்துவிடக் கூடாது. இதற்கு முன்பும் சில காலகட்டங்களில் அநேகர் இப்படி இயேசு வந்துவிடுவார் என்று குறிப்பிட்ட தேதியை கணித்து கூறியிருக்கிறார்கள். அதை மக்கள் நம்பி எதிர்பார்த்து ஏமாந்ததினால் உலகத்தில் பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இப்போது உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களுமே நிச்சயம் இயேசுவின் வருகை சமீபம்தான் என்பதை உணர்த்துகின்றன. ஆனால் 2025 செப்டம்பர் 23 தான் இயேசு வருவார் என அதை யாரும் நம்பக்கூடாது. கர்த்தருடைய வருகையை எந்த மனிதனாலும் கணிக்கவே முடியாது. அந்த நாள் யாருக்கும் தெரியாது, பிதாவுக்கு மட்டுமே தெரியும் என்று வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இயேசுவின் வருகை குறிப்பிட்ட வருஷத்தின் குறிப்பிட்ட மாதத்தில் குறிப்பிட்ட தேதியில் இருக்கும் என்று யார் சொன்னாலும் அதை நம்பி ஏமாந்துவிடக்கூடாது. இயேசுவின் வருகைக்காக நாம் எப்போதுமே ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆமேன்.